நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my we three குடும்ப உறுப்பினர்கள் வந்து கொஞ்ச காலமாகவே my v three ads ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு முப்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா my v three ads தோழமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பை வந்து லாகின் பண்ணுறதில்ல, அதேமாரி சீலிங் அமௌண்ட்டு பார்க்குறதில்லன்ற மாதிரி வந்து ஒரு சர்வே வந்து தெரிவிக்கிறது தான். கண்டிப்பாக இது உண்மையா அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக உண்மைதான் அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து கணிப்பில் நானும் சொல்கிறேன். ஏன்னா நமது my we three உறுப்பினர்கள் நேர்மையாகவும் நியாயமாக இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிற வேறு ஆன்லைன் ஜாப்பில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து நமது my we three குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் கன்ஃபியூஸுக்கு ஆளாக்கிடுறாங்க. இதால் வந்து சில உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள், அதாவது மற்ற ஆன்லைன் ஜாப்பில் இருக்கிற உறுப்பினர்கள் சொல் பேச்சு கேட்டுக்கொண்டு நமது my we three குடும்ப உறுப்பினர்கள் வந்து நமது ஆப்பில் வந்து அவங்க லாகின் பண்ணி விளம்பரம் பார்க்கறதில்ல. இது உண்மைதான். நண்பர்களே, நமது my we three உறுப்பினர்களுக்கு சொல்லிக்கொள்வது என்னவென்றால், தயவுசெய்து மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டாம். மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டாம். நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு அடிச்சுட்டு வாங்க. அமௌண்ட்டு வருதோ வரலையோ, சரிங்களா, உங்களுடைய கடமையை வந்து நீங்கள் சரி வர செய்யுங்க. அதே மாதிரி இன்னொரு குரூப் ஒன்று இன்னொரு மாதிரியாக நமது my v three ads பற்றி வதந்தியை கிளப்பிடுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமது my v three ஆட்ஸில் விளம்பரம் பார்க்கலனா நமது my V three app login வந்து க்ளோஸ் ஆகிடும், ஐடி வந்து க்ளோஸ் ஆகிடும். இதால் நீங்கள் கட்டின பணம்லாம் கண்டிப்பாக வராது அப்படின்ற மாதிரி இன்னொரு வதந்தியை வந்து கிளப்பி விட்டுருக்குறாங்க. இது யார் தான் கிளப்புறாங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. அப்படியே சோஷியல் மீடியாவிலும் பரவுது. அதாவது விளம்பரம் பார்க்கலனா ஆப்பை வந்து லாகின் பண்ணலைன்னா என்ன ஆகிடுமா, ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடுமா.
அல்லது க்ளோஸ் ஆகிடுமா அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. நண்பர்களே, யார் எதை சொல்கிறதும் நம்பாதீங்க. நீங்கள் உங்களுடைய my we three ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணி காலையில் ஒரு ஒன் ஹவர், மாலையில் ஒரு ஒன் ஹவர், அதாவது சிஎம் மெம்பருக்கெலாம் நீங்கள் ஒதுக்கி, சிஎம் மெம்பர் மட்டும் இல்லை, மற்ற ஜிஎம் டிஎம் எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அது மார்னிங் கொஞ்சம் நேரம், ஈவினிங் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி தயவுசெய்து விளம்பரத்தை பாருங்கள். கண்டிப்பாக நமது எம்டி வருவார், கண்டிப்பாக நமதுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.